ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி, இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. நேற்று போட்ட பாதியோட மீதி வந்து இன்னைக்கு மறுபடியும் கேட்டிருந்தாங்க, நான் பாதி தான் இருக்கேன், அதுக்காக இதே மீதியை போடுறோம், ஒன்றும் இல்லை. ஆக்சுவலா நம்ம வந்து இன்ஜினியர் போய் காசு சேர்த்து ரெண்டு வருஷம் வேலை பார்த்து அந்த காசு மூலமா இன்ஜினியர் சேர்ந்தாங்க. ஆனா இன்ஜினியர் வந்து ரொம்ப செலவு. அப்புறம் என்ன பண்ண முடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்க வீட்லயும் அப்புறம் சரி ஓகேன்னு ஏத்துக்கிட்டாங்க, வேணாம்னு சொல்லிட்டு அப்புறம் ஓகேன்னு ஏத்துக்கிட்டாங்க, சரி படிச்சு தொலைன்னு. போது ஒரு ஆள் மூலியமா எனக்கு வந்து ஹெல்ப் ஹெல்ப் கிடைச்சது. அவனை கண்டிப்பா இப்ப மறக்க மாட்டேன். எதனாலனா அவங்க வந்து முழுக்க முழுக்க செலவு பண்ணாங்க. நாலு வருஷம் இன்ஜினியர் லைஃப்க்கு நாலு வருஷம் முழுக்க முழுக்க செலவு பண்ணாங்க. செலவு பண்ண மட்டும் இல்லாம ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்னால மறக்கவே முடியாது. என்ன தெரியுமா? நீங்க வந்து நான் படிக்க வைக்கிறேன்னு வெளியே சொல்லிக்க வேணாம், ஆனா இதுக்கு பதிலா நீங்க வந்து நல்ல படிச்சு முடிச்சுட்டு நல்ல நிலைமைக்கு வந்துட்டு இந்த மாதிரி நாலு பேருக்கு உதவி செஞ்சா போதும் அப்படின்னு சொன்னாங்க. என்னால இன்னும் மறக்கவே முடியாது. அதை நான் காப்பாற்ற முயற்சி படிச்சிருக்கேன், முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா ரொம்ப நன்றிண்ணா, எப்பவுமே உங்களை மறக்கவே மாட்டேன். ஆஹ் அப்படிதாங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம். ஆனா நான் சின்ன வயசுல ஒரு விஷயம் அடிக்கடி நினைப்பேன், நான் படிக்கணும் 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 அடிக்கடி நினைப்பேன். அப்படின்னு நினைச்சதுனாலே என்னமோ தெரியல, ஏதாவது ஒரு வழியில வந்து படிச்சேங்க. ஆக்சுவலா இப்பதான் எனக்கு புரியுது. ஏன்னா நம்ம நான் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், நம்ம ஒரு விஷயம் அடிக்கடி நினைச்சிட்டே இருக்கும்போது அது ஏதாவது ஒரு வழியில நமக்கு வந்து சேரும், அதுதான் இயற்கை அப்படின்னு. அது அப்ப நடந்திருக்கு எனக்கு. ஆனா இப்பதான் புரியுது, இது என் சின்ன வயசுலயே நடந்திருக்கேன்னு. ஆஹ் இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்துச்சுங்க. ஆனா படிச்ச இன்ஜினியர் சேர்ந்ததுக்கு அப்புறம் தெரியுது, நான் பேசாம நல்ல பெரிய ஆளா ஆகணும், நிறைய பேருக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சிருக்கலாம் போல. ஏன் தெரியுமா? படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தாங்க தெரியுது. ஆஹ் நான் வந்து கடை வச்சிருக்கும் போது ஒரு சில பேர் படிச்ச பள்ளியில வர்றாங்க கடைக்கு வந்துட்டு அவங்க செய்யற ஒரு சில விஷயம் நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணணும் அது அப்படியே என் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும். அது வந்து பார்த்தோன்னே சொல்லுவாங்க, ஏன் இப்படி வச்சிருக்கீங்க, ஆஹ் ஆஹ் நல்லா ஏசிலாம் வச்சு செட்டப் வச்சு பெரிய லெவல்ல பண்ண வேண்டியதானே, நீங்க அப்படி பண்ண வேண்டியதானே, இப்படி பண்ண வேண்டியதானே. அதாவது அவங்க வந்து பெரிய லெவல்ல இருக்கிற மாதிரியும் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வேற வழியே இல்லாம படிக்க முடியாம படிப்பு இல்லாதனால இப்படி வேற வழி இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல பேசுவாங்க, அப்படியே பேசுவாங்க. ஆஹ் இன்னொரு சில பேர் நான் படிச்சிருக்கேன் தெரிஞ்சவங்க, என்னன்னா படிச்சு முடிச்சுட்டு நல்ல பெரிய நல்ல வேலையில போக வேண்டியதானே, ஏன்னா இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கெத்தா பேசுவாங்க. ஆக்சுவலா அவங்களோட என்ன எண்ணம்னா, ஏன்னா எனக்கும் அப்படி இருந்துச்சு படிச்சுட்டு இருக்கும்போது. ஏன் ஸ்கூல்ல இது காலேஜ்ல சரி பஸ்ல போகும்போது கூட பாருங்களேன், காலேஜ் பசங்க பண்ற அலப்பறைய, நாங்களாம் காலேஜ் ஸ்டூடெண்ட், நாங்களாம் காலேஜ் ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல போவாங்க. என்னன்னா அவங்களுக்கு என்ன என்ன இருக்குன்னா, அவங்க வந்து படிச்சு முடிச்சுட்டு வேற லெவல்ல பெரிய லெவல்ல போற மாதிரியும், மத்த எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு வேற வழியே இல்லாம கடை வச்சிருக்க மாதிரி வேற வேலைக்கு போயிற மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி என்னதாங்க அந்த படிக்கிற பயிர்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஆக்சுவலா இது எப்படி எதனால இப்படி அவங்களுக்கு தோணுதுன்னா ஒண்ணும் இல்லைங்க, நம்ம படம் பாக்குறது படம் பாக்குறோம் இல்லையா, அதனாலையும் ரெண்டாவது பக்கத்து வீடு சொந்தக்காரங்க வீட்டுல நல்லா படிச்சா நல்ல லைஃப்ல செட் ஆகலாம்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க இல்லையா, அதனாலதாங்க அப்படி தோணுது. ஆனா இதெல்லாம் சுத்த பொய்ன்னு படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வேலை தேடும் போதாங்க அதெல்லாம் அவங்களுக்கு புரியும். மண்டையில அடிக்கிற மாதிரி பொட்டுன்னு அடிக்கிற மாதிரி இருக்கும், இதெல்லாம் பொய்யுடா, ஆஹ் நீ பிரமையில இருந்திருக்கடா அப்படின்னு. கண்டிப்பா நிறைய பேரோட வாழ்க்கையில இது நடந்திருக்குங்க, கண்டிப்பா நடந்திருக்கும்.
ஆக்சுவலாக
ஓகே ஓகே நிப்பாட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அண்ணன் என்ன படிச்சிருக்காங்க நான் என்ன படிச்சிருக்கேன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இவங்க வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க, நான் வந்து பத்தாவது தான் படிச்சிருக்கிறேன். எங்களுடைய லைஃப் லைஃப் ஸ்டோரி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நாங்கள் இன்னும் சொல்கிறோம். அப்படி பிடிக்கலைனாலும் சொல்லுங்கள், நாங்கள் வேறு கமெண்ட் ஏதாச்சும் எடுத்து போடுறோம். ஓகேவா? Okay bye.
okay பாய்.